சென்னை, ஜான்வரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம் ஹம், வேதனைக்குரியது. அனைவரும் வெட்கப்பட வேண்டும். விளம்பரத்துக்கு போராட்டம் நடத்துவதா? சென்னை ஐகோர்ட் கண்டனம். உண்மைதாங்க. உள்ள போய் நான் படிக்கல. எல்லோருக்கும் நம்ம உலகம் உலகம் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே வந்து பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப இந்த நாம இந்த செய்தியை நினைத்து ரொம்ப கவலைப்படுது. ஆனால் தமிழ்நாடு கொஞ்சம் கூட கவலைப்படலைங்க. கவலைப்படுது ம- ம- மற்றவர்கள் எல்லோருமே. ஆமாம், எல்லாமே வந்து போராட்டம், ஊர்வலம், கண்டனம், ஆமாம், உண்ணாவிரதம் என்னென்னமோ பண்ணுறாங்க. இன்னும் மேலும் மேலும் பண்ணுவாங்க. இது காட்டுத்தீயாய் மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பயங்கர காட்டுத்தீயாய் மாறும். ஆனால் தமிழ்நாடு அரசு ஏன் அவ்வளோ கேவலமாக கண்டுக்காமல் இருக்குதுன்னு தான் தெரில.